வணக்கம், dollar city news. ஒரு முக்கியமான செய்தி, முக்கியமான விஐபி, முக்கியமான தகவலை உங்களுக்கு கொடுக்க போறாரு. center of excellence, மத்திய அரசுடைய அழகான ஒரு பயிற்சி நிறுவனம், அற்புதமான ஒரு நிறுவனம். இங்கே வந்து மத்திய அரசு சான்றிதழோடு உங்களுக்கு பயிற்சிலாம் தராங்க. இந்த பயிற்சி வகுப்புல நிறைய வகையான படிப்புகள் இருக்குது. இன்றைக்கி இந்த merchandising அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. tirupur மாதிரியான தொழில் நகரங்களுக்கு merchandising படிச்சு வந்தீங்கன்னா அழகாக உங்களை கூட்டிகிட்டு போய் சூப்பரான salary யில் அட்டகாசமான ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துருவாங்க. அதை பற்றி மிஸ்டர் sankara raagavan சார் என்ன சொல்கிறாருன்றதை கேட்போம். அழகான விளக்கத்தை, சிறப்பான விளக்கத்தை ரொம்ப எளிமையாக சொல்கிறாரு, நோட் பண்ணிக்கோங்க.
வணக்கம், I'm Sankara Raghavan, Joint Director and Head, Center of Excellence, Tirupur.
இந்த merchandising பேட்ச் அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் சாலிடாக நம்ம சொல்கிறோம். கன்சாலிடேட்டட் த்ரீ மந்த்ஸு, ஸோ ஒரு செவன்ட்டி ஒர்க்கிங் டேஸ் இந்த மாதிரி வந்து ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ இந்த ப்ரோக்ராமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு யான்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி யானோட கவுண்டிங் சிஸ்டம்ஸு, அதனோட டெஸ்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ்லேருந்து ஃபைபர்ஸ் பற்றி, அதுக்கப்புறம் ஃபேப்ரிகேஷன் பற்றி, நிட்டிங்கில் மேக்ஸிமம் போர்ஷன்ஸ் கவர் பண்ணுவோம். நிட்டிங் தான் tirupur அப்படிங்காட்டி நிட்டிங்கை பற்றி எல்லாமே ஜிஎஸ்எம் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, அதனுடைய கேஜுங்கிறது எப்படின்னு எப்படி சொல்லி சொல்கிறாங்க, நம்பர் ஆஃப் நீடில்ஸ் எப்படி knitting மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதனோட டயாமீட்டர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, இது ரிலேட்டடான காஸ்டிங்ஸு, அப்புறம் டையிங்னா டையிங்கில் எப்படி ஷேட் மேட்சிங்ஸ் பண்ணுறாங்க, என்ன டைப் ஆஃப் டைஸ் இருக்குது, என்ன டைப் ஆஃப் மெட்டீரியலுக்கு என்னென்ன மாதிரி டைஸ் யூஸ் பண்ணோம், எவ்வளோ நேரம் வந்து டையிங்கோட பேராமீட்டர்ஸஸ் எல்லாம் என்னென்ன, அதை பற்றி கிளாஸஸ். தென் அதுக்கப்புறம் அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபினிஷிங், காம்பேக்டிங், என்ன மாதிரி ஃபினிஷிங் இருக்குது ஸோ அதை பற்றி ஃபினிஷிங் ரிலேட்டடாக எல்லாமே கிளாஸஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். தென் அது இல்லாமல் அது கூடவே வந்து நம்ம ஃபினிஷ் ஆகி உள்ள garment ஃபேப்ரிக் வந்ததுக்கப்புறம் garment ப்ரொடக்ஷன். ஸோ garment ப்ரொடக்ஷனில் இண்டஸ்ட்ரி இன்ஜினியரிங் ரிலேட்டடாகவும் சரி, இல்லை வந்து நார்மலாக ப்ராக் டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரி எப்படி வந்து ரன் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷனில் என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க, என்னென்ன machines யூஸ் பண்ணுவாங்க, என்னென்ன மாதிரி டைப் ஆஃப் ஸ்டிச்சஸ் இருக்குது, என்னென்ன மாதிரி டைப் ஆஃப் பேட்டர்ன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க, என்ன டாக்குமெண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணணும், எல்லாமே நம்ம ப்ரொடக்ஷன் ரிலேட்டடாகவும் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்துருவோம். இது இல்லாமல் merchandising ரிலேட்டடாக வந்து எப்படி ஆர்டர் கன்ஃபர்மேஷன் நடக்குது, சாம்பிளிங் டெக்னிக்ஸ் என்ன இருக்குது, அதில் வந்து எப்படி காஸ்டிங் வந்து எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், ப்ரோக்ராமிங் வந்து எப்படி ஒர்க் அவுட் பண்ணணும், அக்சசரிஸ்க்கு ரெக்வஷன் பிளான் எப்படி வந்து கொடுக்கணும், பிஓஸில் எப்படி ரைஸ் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் merchandising ரிலேட்டடாகவும் சரி, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் விஷயங்களும் சரி. தென் அதுக்கப்புறம் வந்து என்னென்ன மாதிரி டாக்குமெண்டேஷன், எக்ஸ்போர்ட் டாக்குமெண்டேஷன் சொல்கிற அந்த டாக்குமெண்டேஷன் விஷயங்கள் சரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த த்ரீ மந்த்ஸ் ப்ரோக்ராமில் வந்து ரொம்ப ஃப்ரூட்ஃபுல், அதாவது எக்ஸ்ட்ராக்ட், ஒரு ஃப்ரூட் ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் மாதிரி வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஏர்லி மார்னிங் கோர்சஸ் இருக்குது, சிக்ஸ் தேர்ட்டி டு எயிட் தேர்ட்டிங்கிற மாதிரி டெய்லி டூ ஹவர்ஸ் வர கோர்சஸ் இருக்குது. அப்புறம் லேட்டர் ஈவினிங் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் டு நைன் அப்படிங்கிற மாதிரி, ஒரு six thirty to eight thirty அப்படிங்கிற மாதிரி அந்த லெவல் ஆஃப் டைமிங்லேயே வந்து ப்ரோக்ராம்ஸ் வந்து இருக்குது. இல்லை நான் ரெகுலராக வந்து படிச்சுக்கிறேன் சார் த்ரீ மந்த்ஸ் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து நேர்லேயே வந்து நீங்கள் வந்து daily daily ten to one அப்படிங்கிற ஆஃபீஸ் டைமில் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து கிளாஸஸ் வந்து நம்ம படிச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த merchandising ப்ரோக்ராம்ஸோட எக்ஸ்ட்ராக்ட். இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மெர்ச்சன்டைசராக வந்து நாங்கள் வந்து வேலையை வாங்கி கொடுத்துருவோம். இந்த மெர்ச்சன்டைசரோட இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ப்ரோ அந்த டெஸ்டினேஷனுக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது நம்ம வந்து எனி டிகிரி ஆர் டிப்ளமோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை வந்து நம்ம ப்ளஸ் டூ தான் பண்ணியிருக்கோம், ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் தான் பண்ணியிருக்கோம். அந்த எஜுகேஷன் முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு வந்து படிக்க முடியல, நான் ஒர்க் பண்ணிட்டேன், ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங்காக நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கிங் ஆனாலும் சரி, ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இது வந்து எலிஜிபிளாக இருக்கும். இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ப்ரோக்ராம்ஸ் வந்து எலிஜிபிளாக இருக்கும். இவங்க வந்து தாராளமாக இப்படி வந்து பண்ணால் ஃபீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்லாம் கூட பே பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ப்ரைவேட் கிடையாது, இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன். சொல்லித்தர ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரொம்ப ஃபீல்டில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இப்போ ஃபீல்டில் ஆன் ஃபீல்டில் ஒர்க்கிங்கில் இருக்கிற பீப்புள்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ எல்லாமே வந்து சொல்லித்தர சொல்லித்தர போகிறாங்க இந்த விஷயங்கள் எல்லாமே. இது வந்து நம்ம தமிழ் இங்கிலீஷ் எல்லாமே கலந்து யாருக்கு வேணால் அது வந்து சூட் ஆகும். தமிழ் இங்கிலீஷ் ஏன்னா சில ஹிந்தி பீப்புள்ஸ் கூட வந்து படிக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து சூட் ஆகிற மாதிரி அந்த மாதிரி பீப்புள்ஸ் வச்சு தான் வந்து நம்ம வந்து இங்கே வந்து இந்த ப்ரோக்ராம்ஸை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். இது முடிச்சது கூட கவர்மெண்ட் certificate வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். பிளேஸ்மெண்ட் வேணும் சார் மெர்ச்சன்டைசர் அப்படின்னா அந்த பிளேஸ்மெண்ட்டும் இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்லேருந்து நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருவோம். ஸோ இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபீட் ரோட்டில் சரஸ்வதி மளிகை ஸ்டோர்னு சொல்லிட்டு அந்த சரஸ்வதி மளிகை ஸ்டோரோட செகண்ட் ஜிம் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல் தாண்டி சரஸ்வதி மளிகை ஸ்டோர்னு இருக்கும். அந்த சரஸ்வதி மளிகை ஸ்டோரோடைய செகண்ட் ஃப்ளோரில் இந்த center of excellence அப்படிங்கிறது இருக்குது. ஸோ எப்போ வேணால் வந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்து கோர்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மந்த்து ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த பேட்சில் வந்து உங்களுக்கு தகுந்தமான டைமிங்கில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது ஆஃப்லைன் மட்டும் கிடையாது, ஆன்லைன். ஏன்னா நேரில் கூட வர முடியாது சார், நான் ஆன்லைன் ஆன்லைனில் தான் சார் படிக்க முடியும்னா ஆன்லைனும் இதே ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஷார்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா வந்து நேரில் படிக்கும்போது சூயிங் பேட்டர்ன்லாம் நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிக்கல் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வந்து இதில் படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் படிக்கும்போது அந்த ப்ராக்டிக்கல் போர்ஷன் கட் ஆயிரும். அதனால் ஒரு one one month one and half months தான் அந்த ப்ரோக்ராம்ஸே வரும் ஆன்லைன்லேன்னு போது. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தே உங்களோட கன்வீனியன்டான டைமில் நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து online, offline, morning batches, early early morning batches, later evening batches, regular batches, இந்த மாதிரி எல்லா கன்வீனியன்ட்டான டைம்லேயும் வந்து உங்களுக்கு அந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து இருக்கும். ஸோ அது வந்து தாராளமாக வந்து எப்போ வேணால் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் வந்து நம்மளோட கேட் ப்ரோக்ராம்ஸ், கம்ப்யூட்டர் டிசைன் சொல்லிட்டு அந்த கேட் ப்ரோக்ராம்ஸ் வந்து கூட நம்ம வந்து வச்சு இப்போ நம்ம வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் கூட வந்து நீங்கள் அது ஒரு ஒன் மந்த் ப்ரோக்ராம் தான். அதுவும் கூட வந்து நீங்கள் வந்து இப்போ ஜாயின் பண்ணிக்கிறனா கூட அதை ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த அந்த கேட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் என்ன சார்னு கேட்டிங்கன்னா ஒரு one lakh worth rupees software வந்து நாங்கள் ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம். ஸோ ஃப்ரீ சாஃப்ட்வேர் வந்து வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். இதெல்லாம் யாரும் எவ்வளோ சீக்கிரம் எந்த இதுலையும் பண்ண முடியாது. Only government institution, education institution காட்டி எங்களுக்கு அந்த அந்த ஆஃபரில் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அது வந்து நீங்கள் லைஃப் டைம் அக்சஸோட வந்து நீங்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் கூட இந்த கேட் கோர்சஸில் வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, நீங்கள் நேரில் வரதுனாலும் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் எப்போ வேணால் நேரில் வந்து விசிட் பண்ணி எங்கள் சென்டரை பார்க்கலாம்.
இல்லை ஃபோனில் உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக ஃபோனில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நேரில் வந்து வரலாம். ஓகேங்களா? மிக்க நன்றி. Thank you.
என்னங்க சூப்பரான விளக்கம் கிடைச்சதா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட certificate டுங்க, மறந்துடாதீங்க. நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, சாரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த தகவலை வேலைக்கு தேடிட்டு இருக்கிறவங்க அல்லது தொழில் வாய்ப்புக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்க, லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும், உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.